முற்றிலுமாக இதை ஒழிக்காவிட்டால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இந்த இடத்திலே உங்களுக்கு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சனாதன எதிர்ப்பை உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். சனாதனம் என்றால் என்னவென்று உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். நான் ஒரு RSS காரன் என்றோ நான் ஒரு BJP காரன் என்றோ சொல்லிக் கொள்வதற்கு துணிவில்லாமல் இருந்தவர்கள் தான் இன்றைக்கு தங்களை மார்தட்டி கொண்டு நிற்கிறார்கள். கிறிஸ்தவம் உள்ளே வந்த பொழுது ஜாதி இந்துக்கள் கிறிஸ்தவர்களை பார்த்து, நீங்கள் உங்கள் மதத்தை பரப்ப வேண்டுமே ஆனால் நீங்கள் எங்கள் சனாதனத்தை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அங்க வந்து ஜாதியை நீங்க வந்து ஒழிக்கணும்னு நினைக்கவே முடியாதாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய முட்டுக்கட்டையை போட்டாங்க. கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்துவத்தை பரப்பி ஆக வேண்டும். அப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப சிம்பிளா, சரி ஜாதி தானே இருந்தா இருந்துட்டு போகுது அப்படின்னு விட்டுட்டாங்க. இந்த சனாதனம் எனும் நச்சுப்பாம்பைக்கு பயந்து பல்வேறு மரங்களுக்கு நம்முடைய தோழர்கள் சென்றார்கள், நம்முடைய முன்னோர்கள் சென்றார்கள். கண்டிப்பா RSS இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்திருக்காது, பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்காது. இதை வளர விட வளர விட வளர விட தோழர்களே, இன்னும் அபாயம் நம்மை நெருங்கி கொண்டே இருக்கிறது. கட்டாயம் தோழர்களே, அடுத்த தலைமுறைக்கு உண்மையான வரலாற்றை எடுத்துச் சொல்லுங்கள். ஆரோ ஸ்டீபன்.
இந்த மாவீரர் நாளன்று தோழர் ஆரோ ஸ்டீபன்ராஜ் படத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்ற தமிழர் முற்போக்கு கழக நிறுவனத் தலைவர் தோழர் MS Aingaran அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
என் உணர்வில் கலந்த உறவுகளுக்கு வணக்கம். ஒருமித்த கருத்தோடு இங்கே கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆரோ ஸ்டீஃபன் ராஜ் அவர்களின் படத்தை திறந்து வைப்பதிலே உண்மையிலேயே நான் மனமகிழ்ச்சி கொள்கின்றேன். அப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு மனிதர், அவரோடு நான் பயணிக்கவில்லை. அவரை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கின்றேன். அவருடைய கண்டந்தேவி போராட்டத்தை பற்றியும் இன்னும் பற்பல விஷயங்களை பற்றியும் நான் நிறையவே கேள்விப்பட்டிருக்கின்றேன். ஒரு மாபெரும் புரட்சியாளரின் படத்தை இந்த இடத்திலே திறந்து வைத்தேன் என்பதில் நான் மனநிறைவு கொள்கின்றேன் தோழர்களே. அதே போல் அருளானந்தம் அவர்களை பற்றியும் நிறைய கேள்விப்பட்டிருக்கின்றேன். தலித் கிறிஸ்தவர்களுக்காக அவர் செய்த செயல், அவர் ஆற்றிய தொண்டு, உண்மையிலேயே பாராட்டத்திற்குரியது. இது குறித்து பேச வேண்டும் என்றால் தோழர்களே, நேற்று, இன்று, நாளை மூன்றாக பிரித்து கொள்ளலாம். நேற்று அழகாக நம்முடைய தோழர் தேவதாஸ் தோழர் அவர்கள் கூறினார், கிறிஸ்தவம் உள்ளே வந்த பொழுது ஜாதி இந்துக்கள் கிறிஸ்தவர்களை பார்த்து நீங்கள் உங்கள் மதத்தை பரப்ப வேண்டுமே, ஆனால் நீங்கள் எங்கள் சனாதனத்தை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அங்க வந்து ஜாதியை நீங்க வந்து ஒழிக்கணும்னு நினைக்கவே முடியாதாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய முட்டுக்கட்டையை போட்டாங்க. கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்துவத்தை பரப்பியாக வேண்டும். அப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப சிம்பிளா, சரி ஜாதி தானே இருந்தா இருந்துட்டு போகுது அப்படின்னு விட்டுட்டாங்க. அதுதான் அவர் சொன்ன அந்த தேவாலய முறை. இன்றைக்கும் இஸ்லாமியனாக ஒருவன் மாறிவிட்டானே ஆனால் அவனை இஸ்லாமியன் முஸ்லீம் அப்படின்னா சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. ஆனால் கிறிஸ்தவனாக ஒருத்தன் மரம் மாறிட்டான்னு சொன்னா அவனை நாடார் கிறிஸ்டின்னு சொல்றான், பள்ளர் கிறிஸ்டின்னு சொல்றான், பறையர் கிறிஸ்டின்னு சொல்றான். இதற்கு யார் இடம் கொடுத்தது என்றால் அன்றைய ஆரம்பகால மிஷினரிகள் கொடுத்த இடம் தான் இது. இது இவ்வாறாகவே வளர்ந்து வந்தது தோழர்களே. எனக்கு சில நேரங்களிலே ஒரு எண்ணம் தோன்றுவது உண்டு. இந்த சனாதனம் எனும் நச்சுப்பாம்பைக்கு பயந்து பல்வேறு மதங்களுக்கு நம்முடைய தோழர்கள் சென்றார்கள், நம்முடைய முன்னோர்கள் சென்றார்கள். என்னுடைய ஊரிலே எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் கூரியூர் என்னுடைய கிராமம், நான் என் தந்தை பிறந்த ஊர், நான் சென்னையிலே பிறந்து வளர்ந்தவன். என்னுடைய தந்தை ஊரிலே 100 குடும்பங்கள் இருக்கிறது என்றால் 80க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இஸ்லாத்தை தழுவிவிட்டார்கள். அவர்கள் எல்லோரும் இஸ்லாமியர்களாக மாறிவிட்டார்கள் 1980ற்கு பிறகு. இவ்வாறு பல ஊர்களிலே பல கிராமங்களிலே பல்வேறு தரப்பட்ட மனிதர்கள் பல்வேறு மதங்களுக்கு மாறினார்கள். ஆனால் தோழர்களே, யாரும் இந்த சனாதன நச்சுப்பாம்பை அடித்துக் கொல்ல வேண்டும் என்று நினைக்கவில்லை. இந்த சனாதனம் இந்த நாட்டில் இருக்கும் வரை நாம் எங்கு சென்று ஒளிந்தாலும் அது நம்மை துரத்திக் கொண்டேதான் வரும். நீ கிறிஸ்துவனாக மாறினாலும் சரி, முஸ்லீமாக மாறினாலும் சரி, நீ பௌத்தனாக சென்றாலும் சரி. ஒரு சாதாரண ஒரு விஷயத்தை இங்கே கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். நான் மத்திய அரசின் அலுவலகத்திற்கு செல்வதுண்டு. டெல்லியிலே ஒரு அதிகாரி ஒரு சீட்ல மிஞ்சி போனால் ஒரு 3 வருடங்கள் இருக்கலாம். அதே அவர் பிராமணராக இருந்தால் 5 வருடங்கள் அந்த சீட்டையே சுத்தி சுத்தி வருவார். அந்த சீட்ல இருப்பாரு, அதுக்கு பக்கத்து சீட்ல இருப்பாரு, இந்த சீட்ல இருப்பார். அந்த ஆபீஸை விட்டு அவர் போறதுக்கு 8, 9, 10 வருஷம் ஆயிடும். அதே ஒரு பௌத்தனாகவோ அல்லது ஒரு தலித்தாகவோ இருந்தால் 3 வருஷத்துக்கு மேல ஒரு நாள் கூட அந்த சீட்ல இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு வலிமை பெற்ற ஒரு இனமாக அந்த இனம் இருக்கிறது. இன்றைக்கு அவர்களை மீறி இன்றைக்கு எதையும் நாம் செய்ய முடியாது என்ற நிலை இருக்கின்றது. எல்லோரையும் ஏதாவது ஒரு வழியிலே அவர்கள் கட்டுப்படுத்துகிறார்கள். ஆகவேதான் நான் சொல்கிறேன் தோழர்களே, இந்த நச்சு பாம்பை அடித்து ஒழிக்காவிட்டால் நாம் எங்கு சென்று ஒழிந்தாலும் அது நம்மை துரத்தி கொண்டேதான் இருக்கும். நீ இஸ்லாமியனாக மாறினால் உன்னை தீவிரவாதி என்று கூறுவார்கள். நீ கிறிஸ்தவனாக மாறினாய் என்றால் நீ மதம் மாற்றம் செய்கிறாய் என்று உனக்கு தொல்லை கொடுப்பார்கள். நீ இங்கே இருந்துகிட்டு நீ வேற என்ன பேசினாலும் உனக்கு எல்லா வகையிலையும் உனக்கு தொந்தரவு தான். 1957 இமானுவேல் சேகரனார் படுகொலை செய்யப்படுகிறார். அன்றையிலிருந்து தேவேந்திர வேளாளர் மக்கள் குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள். பல்வேறு விஷயங்களில் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே வருகிறது. இன்னும் சொல்ல போனால் அந்த இனம் ஒரு போராட்ட குணமுள்ள ஒரு இனம். அந்த இனம் எங்கே ஒரு மாபெரும் போராட்டத்தை முன்னெடுத்து விடுமோ என்ற நோக்கத்திலே திட்டமிட்டு ஒரு சில போராளிகளை போன்ற வேடமிட்ட சிலர் உள்ளே அனுப்பப்பட்டார்கள். அவர்கள் அந்த இனத்தின் போராட்ட குணத்தையே மழுங்கடிக்க செய்து விட்டார்கள். இன்றைக்கு அந்த இனம் சிதறுண்டு போய்விட்டது. நாங்கள் ஆண்ட பரம்பரை என்று பல பேர் பேசிக்கொண்டு திரிகிறார்கள். இன்னும் பல்வேறு ரூபங்களிலே திரிகிறார்கள். நாங்கள் குர்மிக்கள் என்கிறார்கள், நாங்கள் குடும்பர்கள் என்கிறார்கள். இன்னும் பல்வேறு விதமாக சிதறுண்டு போய்விட்டது அந்த இனம் தோழர்களே. ஆகவே நாம் யாரை எதிர்த்து போராடுகிறோம் என்பதை சற்றே சிந்திக்க வேண்டும். நாம் பல நூறு ஆண்டுகள் சில ஆண்டுகளுக்கு பின்னோக்கி போனோமானால், நான் ஒரு RSS காரன் என்றோ நான் ஒரு BJP காரன் என்றோ சொல்லிக் கொள்வதற்கு துணிவில்லாமல் இருந்தவர்கள் தான் இன்றைக்கு தங்களை மார்தட்டி கொண்டு நிற்கிறார்கள். நாங்கள் பெரியார் சிலையை உடைப்போம் என்கிறார்கள். நாங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வோம், அம்பேத்கருக்கு காவி துணி போடுவோம் என்கிறார்கள். இது எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது என்றால், இது எப்படி வளர்ந்தது என்றால், நம்முடைய இயலாமை என்று சொல்வதா அல்லது நம்முடைய அஜாக்கிரதை என்று சொல்வதா என்று தெரியவில்லை தோழர்களே. நம்முடைய கொள்கைகளை, சனாதன எதிர்ப்பு கொள்கையை நாம் முறையாக அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லவில்லை தோழர்களே. சனாதன எதிர்ப்பு என்பது எங்களுக்கு, என்னை போல் எனக்கு சனாதன எதிர்ப்பு என்பது ரொம்ப சின்ன வயசுலேயே வந்துடுச்சு. ஆமா, எங்க அப்பா எனக்கு ரொம்ப அழகா சொன்னாரு, காந்தியை சுட்டு கொன்னது கோட்சேப்பா, ஆனா சுட்டு கொன்னவன் கையில ஒரு இஸ்லாமியன் பேரை பச்சை குத்திருந்தான். ஏன்பா அப்படின்னு கேட்டேன். ஏன்னா அவன் RSS பா, அவன் RSS, காந்தியை சுட்டு கொன்னான். அந்த பழி RSS மீதோ அல்லது இந்துக்கள் மீதோ விழுந்துடக்கூடாதுன்னு மக்களை திசை திருப்புவதற்காக இப்படி ஒரு விஷயம்ப்பா. அப்போ RSSனா அது ஒரு பயங்கரமான இயக்கம். இது எனக்கு எப்போ சொன்னது, எங்க அப்பா 7-8 வயசுலேயே சொல்லிட்டாரு எனக்கு. இது மாதிரி யாராச்சும் ஒருத்தர் இந்த சின்ன வயசுலேயே அந்த பசங்களோட மனசுல ஒரு விதையை போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பா RSS இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்திருக்காது, BJP தமிழ்நாட்டுக்குள்ள இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்காது. இதை வளர விட வளர விட வளர விட தோழர்களே, இன்னும் அபாயம் நம்மை நெருங்கி கொண்டே இருக்கிறது. இதனுடைய முடிவு எங்க போய் நிற்கும்னு சொல்லிட்டு கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல. ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு நிலைமை. நேற்றைய நிலைமை என்ன? இரட்டை குவளை முறை இருந்தது. அதை ரொம்ப கஷ்டப்பட்டு பல்வேறு உயிர் தியாகங்கள் பண்ணி பல்வேறு போராட்டங்கள் நடத்தி இரட்டை குவளை முறை அழிந்துச்சு.
அதுக்கப்புறம் எல்லாரும் டீ கடையில் சமமா டீ குடிச்சோம் இல்ல? இன்னைக்கு நாளைக்கு என்ன நடக்கும்? இதே நிலையில் சனாதனத்தை நியாயப்படுத்தக்கூடிய ஒரு நிலை வரும். சாதி ஏற்ற தாழ்வுகளை நியாயப்படுத்தக்கூடிய ஒரு நிலை வரும். இன்றைக்கே வந்து பல்வேறு இடங்களிலே ஒரு தெலுங்கு படத்துல ஒருத்தன் சொல்றான், இவங்க எல்லாரும் வந்து ரொம்ப உயர்ந்தவங்க, அதனாலதான் நம்ம இவங்களை கொண்டு போய் சாமிக்கு பக்கத்தில் நிற்க வைக்கிறோம். ஆந்திரால வந்து ஒரு தெலுங்கு படம் வசனம், இதுக்கு எல்லாரும் கைத்தட்டி இதை வரவேற்கிறாங்க. இந்த வசனத்தில் ஆந்திராவில் வரவேற்றுட்டான், தமிழ்நாட்டில் வரவேற்க எவ்வளவு நேரம் ஆகும்? இவன் ரொம்ப உயர்ந்தவன், அதனாலதான் இவனை சாமிக்கு பக்கத்தில் நிற்க வைக்கிறோம், அவனுக்கு நம்ம மரியாதை கொடுக்குறோம், அவனை போய் நீ எப்படி அடிப்ப, அவனை அடிச்சது தப்பு, நீ போய் மன்னிப்பு கேளுன்னு சொல்லிட்டு அந்த காலத்துல வர ஒரு கதாநாயகன் சொல்வார். ஒருத்தனை ஏன் அடிச்ச, நீ அடிச்சது தப்புன்னு சொன்னா அது தப்பு இல்லை, இவன் மிகவும் உயர்ந்தவன், அதனால் தான் இவனை சாமியின் பக்கத்தில் நிற்க வைக்கிறோம், சிலைக்கு பக்கத்தில் நிற்க வைக்கிறோம், நீ செய்தது தவறு, மன்னிப்பு கேளுன்னா அங்க அந்த சனாதன சூழ்ச்சி இருக்கிறது உங்களுக்கு புரியுதா? இப்படித்தான் தோழர்களே மெல்ல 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 இந்த பாம்பு உள்ள வந்துகிட்டே இருக்கு. முற்றிலுமாக இதை ஒழிக்காவிட்டால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இந்த இடத்திலே உங்களுக்கு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன், சனாதன எதிர்ப்பை உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். சனாதனம் என்றால் என்னவென்று உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். எல்லாருக்கும் இங்க 40 வயசுக்கு மேல நிறைய பேரை நான் பார்க்கிறேன். எத்தனை பேர் உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லியிருக்கீங்க சனாதனம்னா என்ன, சாதினா என்ன, தீண்டாமைனா என்ன? இதை சொல்லிக் கொடுத்தோமா? இதை சொல்லிக் கொடுக்கல. இதை சொல்லிக் கொடுக்காத வரைக்கும் நம்ம தலைக்கு மேல ஒரு கத்தி தொங்கிக்கிட்டு இருக்கு தோழர்களே. ஆகவே கட்டாயம் தோழர்களே, அடுத்த தலைமுறைக்கு உண்மையான வரலாற்றை எடுத்துச் சொல்லுங்கள். ஆரோ ஸ்டீபன் ராஜ் போன்றவர்கள் விட்டு சென்ற பணியை நாம் தொடர வேண்டும் தோழர்களே. அவர் இங்கு இருந்தால் என்ன செய்வாரோ அதை நாம் எல்லோரும் உள்வாங்கிக் கொண்டு ஒவ்வொரு நாளும் அது குறித்து நாம் சிந்தித்து செயலாற்ற வேண்டும் தோழர்களே. வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி, வணக்கம்.